முக்கியமான ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், தவெகவை ரசிக்கக்கூடிய நம்பக்கூடிய நண்பர்களுக்கு, உங்க அண்ணன் விஜய் சினிமாவின் நம்பர் ஒன் ஸ்டார் தான், மறுக்கவே இல்லை, நானும் ஏத்துக்கிறேன். ரஜினிகாந்துக்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் எல்லா வயதினரும் ரசிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆடியன்ஸை வச்சிருக்கக்கூடிய நபர் தான். அப்பேற்பட்ட தைரியம் மிக்க, தன்னம்பிக்கை மிக்க, வசூலில் சக்கை போடு போடக்கூடிய விஜய ஒரு ஷார்ட் பிலிம் கூட எடுக்க தெரியாத ஒரு நபர்கிட்ட தன்னுடைய கடைசி படத்தை கொடுப்பாரா? இல்ல தளபதி செவன்டீன் ஒரு படத்தை உருவாக்கி சினிமானா என்னன்னே தெரியாத யாரோ ஒருத்தர் ரோட்ல போற ஒரு சோ அண்ட் சோ அவரை கூப்பிட்டு கொடுப்பாரா? எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கு கொடுப்பாரா? நான் வச்சு பண்ணா நல்லா பண்ணிடுவேன், அதெல்லாம் சூப்பரா டைரக்ட் பண்ணிடுவேன். விஜய் நான் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்து ரசிக்கிறேன், எனக்கு பண்ண தெரியாதா, நான் போய் பண்றேன் அப்படின்னு போய் நான் நின்று கேட்கிறேன், கொடுத்துருவாரா? இல்ல அப்படி பார்க்கக்கூடிய நீங்கள் யாராவது கேட்டா கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டாரு? ஆயிரம் கோடி ரூபாய் பிசினஸ் அவரை நம்பி இருக்கு, அத்தனை பேருடைய குடும்ப வாழ்க்கை இருக்கு, அத்தனை பேருடைய பிசினஸ் இருக்கு, அத்தனை பேருடைய தொழில் இருக்கு. அது எல்லாத்தையும் விட அவருடைய கெரியர் ஒண்ணு இருக்கு. அது எல்லாத்தையும் எதுவுமே அனுபவம் இல்லாத ஒரு தற்குறிட்ட கொடுக்க கூடாதுன்னு விஜய்க்கு தெரிஞ்சதுனாலதான் எச் வினோத்திட்ட கடைசி படத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நண்பர்களே, நீங்கள் மட்டும் உங்களுடைய வாக்கை எந்தவித அனுபவம் இல்லாத ஒரு தற்குறி முதல் தலைமுறையில் வருகிறது, அந்த நபரிடம் கொடுக்க வேண்டும் என்று உங்களை நம்ப வைக்கிறார். அவர் எவ்வளவு சூதானமா அவர் படத்தை எச் வினோத்திட்ட கொடுத்தாரோ அதே போல நீங்களும் சூதானமா இந்த தமிழ்நாடு எங்கே நின்று யாருக்காக முழங்கி கொண்டிருக்கிறது, இந்த தமிழ்நாட்டின் உரிமை குரல் யாருக்காக முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது, இதனுடைய எதிர்காலம், இதனுடைய வரலாறு, இதனுடைய கலாச்சாரம், இதனுடைய பண்பாடு எல்லாம் யாரால் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது, யாருடைய முகமாக தமிழ்நாடு இருக்கிறதுன்றதை உணர்ந்து அவர்களுக்கான வாக்குகளை செலுத்துங்கள், அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள்.